Connecting channel people, cinema துறையில் மிகப்பெரிய மறுபடியும் ஒரு சோகம் நடந்திருக்கு. அதுதான் நம்மளோட துவாரகேஷோட மரணம். எஸ், கிட்டத்தட்ட வந்து எண்பத்தோரு வயசு ஆகிட்டு இருக்க நம்மளோட Dwarakish அவருக்கு வந்து தயாரிப்பு, அது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசிங், நடிப்புன்னு சொல்லி எல்லாத்துலேயுமே பன்முக திறமை கொண்டவர் தான் நம்மளோட Dwarakish. அப்படி இருக்கும் சமயத்தில் திடீர்னு அவர் வந்து மரணம் ஆயிட்டார் அப்படின்ற செய்தி கேட்டு எல்லாருமே ரொம்பவே துடிதுடிச்சு போயிட்டாங்க. அது அவங்களோட சன் தான் அஃபீஷியலாக சோஷியல் மீடியாவில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நம்மளோட தம் தந்தையை நான் இழந்துட்டேன், நீங்களுமே ஒரு பெரிய கலைஞனை இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dwarakish கன்னடத்தில் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பு, நடிப்பு, காமெடின்னு சொல்லி எல்லா விஷயத்திலுமே வந்து பன்முக திறமை கொண்டவர் தான் நம்மளோட Dwarakish சார். கிட்டத்தட்ட வந்து அவருக்கு எண்பத்தோரு வயசாயிடுச்சு. ரொம்ப நாளாகவே வந்து வயது மூப்பு காரணமாகவும் சில பல நோய் அவதிகள் காரணமாகவும் வந்து ரொம்ப நாளாகவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். மருத்துவமனைக்கும் அப்பப்போ கூப்பிட்டு வந்துட்டு இருந்ததா ஒரு சில தகவல்கள்லாம் அன்அஃபிஷியலாக வந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் இன்னைக்கு காலையில் அவர் இயற்கை மரணம் தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவங்களோட பையன் வந்து சோஷியல் மீடியாவில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தான் தன்னோட தந்தையை இழந்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் இந்த சினிமா துறையுக்குமே ஒரு பெரிய கலைஞனை இறந்து இழந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ இது கேட்கும்போது எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. இதை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தாலும் ரஜினி சாருக்கு தான் இது ரொம்பவே பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். ஏன்னா Dwarakish பொறுத்த வரைக்கும் நம்மளோட ரஜினி சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு படங்களில் வந்து அவர் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு, ரெண்டு மூணு படங்களை தயாரிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் கூட நல்லாவே ட்ராவல் பண்ணதுனால ரஜினி சாருக்கு அது மிகப்பெரிய ஒரு இம்பேக்டாக தான் இருந்திருக்கும். ஸோ அப்படி நடிச்சிட்டே இருக்கும்போது ரஜினி சார் அஃபிஷியலாக ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஆறு உயிர் நண்பன், உயிர் தோழனாக நான் வந்து இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட காமெடியில் ஆரம்பித்து ப்ரொடியூசிங், ஆக்டிங் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே வந்து சினிமா துறையை தன் கைவசம் வச்சிருந்தவர் தான் Dwarakish. அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் ரொம்ப நாளாகவே வந்து வயது கோளாறுனால பாதிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி நான் அவங்க பசங்கிட்டலாம் கேள்விப்பட்டிருந்தேன். அடிக்கடி நலம் விசாரிச்சுட்டு தான் இருந்துட்டு இருந்தேன். பட் திடீர்னு என்னை விட்டு இப்படி போயிடுவாருன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினி சார் இது பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் கூட அவரோட நினைவுகளாக நிறைய படங்கள் என்கிட்ட இருக்குது, நிறைய வந்து மெமரிஸ் என்கிட்ட இருக்குது. அவர் என்னை எப்படிலாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, என் படத்தை ஒரு வாட்டி வேறு ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மலரும் நினைவுகள்லாம் என் மனசில் எப்பயுமே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னை விட்டு கண்டிப்பாக போகாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அவங்களோட ஃபேமிலிக்கு நான் பெரிய இரங்கல் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய சக்தி வந்து கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினி சார் சொல்லியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய கன்னடத்திலும் சரி, மலையாளத்தும் சரி, தமிழும் சரி, நிறைய ப்ரொடியூசர்ஸ், ஆக்ட்ரஸ், கமெடியன்ஸ் எல்லாருமே வந்து அவரோட உடலுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலம் டைமில் வந்து அவருக்கு இறுதி சடங்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய திரையுலக பட்டாளமே வந்து திரையோ சேரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நம்ம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ இதேமாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம அவருக்கு நீங்களும் இரங்கல் தெரிவிச்சுக்கணும். நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.